ஆனால் இந்த நிக்கிதான்றவங்க கோயில் வாசப்படியில் வந்து காரை இறங்கிட்டு, ஒரு வேளை உங்க அம்மாவுக்கு முடியல அதனால கூட்டிட்டு போறோம்னு கூட வச்சுக்கலாம், தவறு இல்லை. ஒரு வயோதிகம், எல்லாருக்கும் வயோதிகம் வரும். அப்ப காரை நிப்பாட்டினோடனே அவங்க சாவியை கொடுத்தது யார்ட்டேன்னா அருண்குமார்ன்ற ஒரு நபர்கிட்ட தான் கொடுக்குறாங்க.
ஓகே.
அருண்குமார் சாவியை வாங்கி அஜித்குமார் அதான் பார்க்கிங்ல போய் நிப்பாட்டிடுறாரு.
வண்டி ஓட்டுறதே அருண்குமார் தான். அஜித் வந்து காருக்குள்ளேயே போல.
காருக்குள்ளேயும் போல ஒண்ணுமே செய்யல. முத முத சாவியை வாங்குறவர் அருண்குமார் காரை கொண்டு போய் பார்க்கிங்ல நிப்பாட்டுறார். நிப்பாட்டிட்டு சாவியை அஜித் கிட்ட கொடுக்குறாரு.
ஓகே.
அஜித் அந்த சாவியை வாங்கி கோயிலுக்குள்ள போயிட்டாங்க. நிக்கிதா காரை நிப்பாட்டிட்டு அம்மாவை கூட்டிக்கிட்டு நிக்கிதா போயிடுறாங்க.
ம்.
இந்த அம்மாவை கூட்டிட்டு போக நிக்கிற இந்த கேப்ல தான் போய் வீல் சேர் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு அஜித்.
ஓகே.
இப்ப இந்த வீல் சேரை எடுத்துட்டு வந்து இங்க கொடுக்குறாரு, இவங்க உள்ள கொண்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் அருண்குமார் போய் காரை நிப்பாட்டிட்டு வர்றாரு. வந்த உடனே அஜித் கிட்ட சாவியை கொடுத்துட்டு அவர் கிளம்பிடுறாரு. இவர் அஜித் கொண்டு போய் திரும்ப நிக்கிதாட்ட கொடுத்துறாங்க.
ம்.
Chapter close. அடுத்து அவங்க பாட்டுக்கு கோயில் கோயில பூரா சுத்துறாங்க. அப்ப கோயிலுக்குள்ள சுத்தும் போது அஜித்குமார் அந்த இடத்துல இல்லை.
ஓகே.
பாதி நேரம் இருந்திருக்கலாம் அல்லது கிளம்பிடுறாரு, இருந்திருக்கலாம்.
எங்கேயாச்சும் பக்கத்துல இருக்கலாம். ம்.
திரும்ப உள்ள போய் வழிபாடுகள்லாம் முடிஞ்சு அவங்க தான் பெரிய செல்வாக்கான நபர்களை எல்லாத்தையும் முடிஞ்சு திரும்ப வெளியில வரையில நிக்கிதா பார்க்கிங்ல இருந்து கார் எடுக்கணும்.
ம்.
அப்ப சாவியை கொடுத்து இதை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்ன நபர் யாருன்னா கோயில் ஊழியர் கண்ணன்.
வேற ஒரு கேரக்டர் உள்ள வருது.
வேற யார் கேரக்டர், கோயில் ஊழியர்னா அவர் ஒரு ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டாஃபா இருப்பாங்க. அந்த கண்ணன்ட்ட தான் நிக்கிதா சாவியை கொடுக்குறாங்க.
ஆ.
கண்ணன்ட்ட இருந்து சாவியை கண்ணன் கொண்டு போய் அஜித் கிட்ட கொடுத்து கார் எடுத்துட்டு வர சொல்றாரு. அஜித்துக்கு தான் கார் ஓட்ட தெரியாது.
ம்.
இப்ப அஜித் என்ன பண்றாரு, அங்க இருந்து தினகரன்ற ஒரு நபரை ஓட்டுறதுக்காக எடுத்துட்டு வந்து காரை கொண்டாந்து நிக்கிதா கையில ஒப்படைக்கிறாங்க.
ஓ! ஓகே.
இது யாருக்காவது இதுக்கு முன்னாடி தெரியுமா?
கிட்டத்தட்ட மூன்று பேருடைய உதவி அவர் நாடி இருக்காரு டிரைவிங்காக மட்டும்.
மூணு நாலு பேருன்னு சொல்லலாம்.
நாலு பேர்.